வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி வச்சு தான் லட்டு பண்ண போகிறோம். இந்த ஜவ்வரிசி லட்டை வீட்டிலேயே ஒரு 10 நிமிஷம் எப்படி செய்கிறதுங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஜவ்வரிசி கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதை எடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அடுப்பு பற்ற வச்சு அதில் தண்ணி லைட்டாக ஊற்றி அதுக்குள்ளே ஜவ்வரிசி போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் நேரம் ஹீட் ஆனதுக்கப்புறம் தண்ணி நல்லா இல்லை சுட்டதுக்கப்புறம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா சுட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஜவ்வரிசி வந்து கொஞ்சம் அப்படியே லைட்டாக இருக்கிற அப்படியே லைட்டாக ஆரம்பிச்சிடும். அது கொஞ்சம் அப்படியே இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து மெருகானதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி கிண்டி அப்படியே ஒரு மாதிரி நல்லா பொசு பொசுன்னு ஆயிரும். சாப்பாடு மாதிரி உங்களுக்கு அந்த அந்த டேஸ்ட்டுக்கு வந்துடும், அந்த பதத்துக்கு. அதை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, அடி பிடிக்கிற அளவுக்கு விட்டுறாதீங்க. நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் நல்லா சோறு மாதிரி ஆயிரும். நல்லா சோறு மாதிரி ஆனதுக்கப்புறமா தான் இதை இறக்கணும், அதுக்கு முன்னாடி இறக்கிறாதீங்க. ஏன்னா அப்போ தான் அந்த நம்ம லட்டு பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறம் இன்னொரு சட்டியை தூக்கி வச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறோம். நீங்கள் சர்க்கரை சேர்த்துனாலும் சரி தான், நம்ம கொஞ்சம் இதாக இருக்கிறதுக்காக நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோம். அந்த நாட்டு சர்க்கரையை கொஞ்சமாக அதில் கொட்டிக்கலாம். இது வந்து பாவு காய்ச்சறதுக்காக சர்க்கரை பாவும் நீங்கள் செஞ்சுக்கலாம். சர்க்கரை பாவு செஞ்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அந்த கலர் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி இப்போ இமேஜ்லேயே பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் லைட்டாக பிளாக்கிஷாக கொஞ்சம் வர மாதிரி இருக்கும். லைட்டாக கருப்பு வந்து லட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை எங்களுக்கு வெள்ளை லட்டு வேணும், சிவப்பு லட்டு வேணும், ஆரஞ்சு லட்டு வேணும்னா அதுக்கேற்ற மாதிரியான நீங்கள் இதை போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறணும். நல்லா கிண்டி பாவு பதத்துக்கு வரணும். கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அனல் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கம்மி பண்ணிவிட்டு அதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அதே இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம நெய் ஊற்றிக்கிறோம். இருக்கிற எல்லா குண்டானையும் அழுக்காக்கிட்டோம்னா அப்புறம் உட்காந்து எல்லாமே கழுவணும். அதனால் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே ஒரு கழுவு கழுவிட்டு அதிலே வந்து நெய் ஊற்றிக்கிறோம் நாங்கள். நெய் வேறு எல்லாம் பனி ஆயிடுச்சு, எல்லாம் உள்ளே ஒட்டிக்குது. போடு தட்டு. நெய் நல்லா உருகட்டும். நல்லா உருகி இதானதுக்கப்புறம் நம்ம இந்த லட்டுக்கு முக்கியமான டேஸ்ட்டு இந்த முந்திரி, ஏலக்காய் இதெல்லாம் தான்.
அதுக்கு நம்ம சேர்க்கக்கூடிய இந்த
இதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போட முடியாது. அதனால நம்ம லைட்டாக இந்த நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஆயிலில் வறுத்தாலும் நல்லது தான். நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. ஒன்றும் இல்லை, வெள்ளையாக இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் க்ரீனிஸாக இல்லை சாரி க்ரீனிஸாக ரெட்டிஸாக வர அளவுக்கு படிக்கணும். அதுதான் இந்த ஃபோட்டோ பிரேமுக்கெலாம் அளவு பார்த்து அளவு பார்த்து க்ரீனிஸ்னே வருது.
நாங்கள் கம்மியாக போடுறதுனால கம்மியாக மட்டும் போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டோம். பாருங்க, நல்லா நெய்யில் போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சு. நல்லா வந்துச்சு. ஏன்னா லட்டில் அந்த முந்திரிக்காகவே லட்டு திங்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த சோறு இருக்குது பார்த்தீங்களா, சோறு அதுதாங்க இந்த ஜவ்வரிசி. ஜவ்வரிசியில் சாப்பாடு சாப்பிட்லாங்கிற நிறைய பேர். அந்த மாதிரி அந்த ஜவ்வரிசி எடுத்து நல்லா அதில் போட்டு கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நல்லா கொஞ்சம் இப்போ ஹீட்டு கொஞ்சம் அதிகமாக வேணாம், கம்மியாகவே வச்சுக்கலாம். ஏன்னா இது சாப்பாடு அப்படியே சாப்பாடு மாதிரியே இருக்கும், சீக்கிரம் அடி பிடிச்சிரும். இதை கொஞ்சம் அப்படியே கட்டி ஆயிருச்சு. அதை அப்படியே எடுத்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா பாவு, அந்த பாவையும் இந்த ஜவ்வரிசியும் பார்த்தீங்கன்னா ஒன்றா போட்டு பெரட்டி எடுக்கணும். அதுக்காக தான் இந்த மெத்தடு. நீங்கள் தனியாக கீழே வச்சு பண்ணலாம், அப்போ அந்த சூடு வந்து பார்த்திங்கன்னா பண்ண முடியாது. அதனால் இதில் லைட்டாக கொஞ்சம் சூடு இருந்துச்சுன்னா அப்படியே அந்த சூட்லேயே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா மெல்ட் ஆகி உக்காந்திக்கும். ஏன்னா ஜவ்வரிசி நீங்கள் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி இறுக்கிரும். ஹீட் பண்ணி நம்ம என்ன தான் பண்ணாலுமே கீழே எடுத்து வச்சக்கப்புறம் மறுபடியும் அது கொஞ்சம் டைட் ஆகிக்கும். நல்லா உடச்சி விட்டுக்குங்க. அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டி இருக்க. கொஞ்சம் நல்லா கிண்டி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த அந்த பாவை வந்து இதில் ஊற்றிடுவோம். நாங்கள் முதல்ல சொன்ன மாதிரி நாங்கள் இந்த நாட்டு சர்க்கரையில் போட்டதுனால பாவு இந்த மாதிரி கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ வந்து இந்த பாவும் ஜவ்வரிசியும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். விட்டுட்டிங்கன்னா நல்லா கெட்டியாகி போயிடும், ரொம்ப கெட்டியாயிரும். கொஞ்சம் நமக்கு அந்த உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வர அளவுக்கு மட்டும் விடுங்க. தண்ணி லைட்டாக ட்ரை ஆகி கொஞ்சம் இதானுச்சுனாவே நமக்கு போதுமானது தான். பிடிச்சா உருண்டை ஒட்டணும். அது வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். லட்டு செய்கிறதுல மெயின் வேலை இந்த பாவோடு சேர்த்து கிண்டி விட்ற வேலை தான்.
கிண்டுங்க கிண்டுங்க கிண்டுங்க, நல்லா கிண்டுங்க. அது கூட இந்த முந்திரி ஏலக்காய் அதெல்லாம் கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக ஆரம்பிக்குது. அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இன்னும் கொஞ்சம் நேரம் கிண்டி ரெடி ஆயிடுச்சு. நமக்கு இது வந்து இந்த பதமானது போதுமானது தான். ஒரு பெரிய தட்டில் கொட்டிக்கலாம். இல்லை நீங்கள் அதே இதில் போட்டிங்கனாலும் சரி, ஆனால் அதில் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப சூடாகிக்கும். இந்த மாதிரி ஒரு இதில் போட்டு கொஞ்சம் நேரம் லைட்டாக ஆற விட்டுக்கோங்க. ரொம்ப ஆறிடுச்சுன்னா பிடிக்க முடியாது. இதுக்கு வேறு வழி இல்லை, கொஞ்சம் நம்ம சுட சுட தான் இந்த வேலையை செஞ்சாகணும். கொஞ்சம் லைட்டாக ஆற வைக்கிறதுக்காக அப்படியே லைட்டாக இந்த மாதிரி பெரிய தட்டில் ஊற்றிட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் ஆறிக்கும். அப்படி ஆறலைன்னா அப்படி பரப்பி விட்டுக்கோங்க. இந்த ஸ்கூலுக்கு போகிறப்பெல்லாம் சோறு ஆற வைக்கிறதுக்கு இப்படி தான் பண்ணுவோம். போட்டு பரப்பி விட்டு ஆற வைக்கிறதுக்கோசரம் உட்காந்து போட்டு விசிறிட்டு இருப்போம். இதே கேக்கு மாதிரி தான் இருக்குது, இப்படியே எடுத்து சாப்பிடலாம் மாட்டேங்குது. ஜவ்வரிசி லட்டு செய்ய வந்து ஜவ்வரிசி கேக்கு நமக்கு ரெடி ஆயிருச்சு. நல்லா பாருங்க, ரவுண்டாக போட்டால் ரவுண்டு கேக்கு, சதுரமாக போட்டால் சதுர கேக்கு, ஏதோ ஒன்று. நம்ம லட்டு செய்ய வந்து வேலையை பார்ப்போம். அப்படியே எடுத்து நல்லா உருட்ட ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் உருட்டுற உருட்டில் தான் இருக்குது லட்டோட அந்த வடிவம். வாயில் உருட்டுறவங்களாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க, அவங்க அவளை உருட்டிகிட்டு இருப்பாங்க. பாருங்க, அந்த மாதிரி கரெக்டாக அப்படியே சின்ன லட்டாகவே பிடிக்கலாம். கொஞ்சம் பெருசாக பிடிச்சிங்கன்னா ஏன்னா சாப்பிட முடியாது. ஒரு ஆள் ஒரு சின்ன லட்டு தான் நார்மலாக சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் ரொம்ப பெருசாக சாப்பிட்டிங்கன்னா இன்றைக்கெல்லாம் எல்லாம் பாதி பேர்த்துக்கு சுகர் கிகர்லாம் இருக்குது. அதனால் சின்ன லட்டாகவே செய்யுங்க. அதே மாதிரி நம்ம நாட்டு சக்கரை தான் அதுக்காக தான் சேர்த்திருக்கிறோம். இப்போ இங்கே இருக்கிற எல்லாத்தையும் சேர்த்து நம்ம உருண்டை பிடிச்சோம்னா லட்டு ரெடி ஆயிரும். எத்தனை லட்டு வருதுன்னு பார்க்கலாம். அநேகமாக இந்த ஒரு லட்டு 15 ரூபாய் 20 ரூபாயோ நினைக்கிறேன் ஒரு பீஸ். நம்ம கடையிலையோ இல்லை பேக்கரியிலையோ போய் வாங்கினோம்னா ஒரு பீஸ் வந்து 15 ரூபாயிலேருந்து 20 ரூபா வரைக்கும் வரும் நம்ம போட்ட சைஸ்க்கு. இதோட சின்னதாக இருந்தால் 10 ரூபா.
இதோட பெருசாக போட்டால் திருப்பதி லட்டு மாதிரி எல்லாம் இவ்வளோ பெருசாக போட்டோம்னா 100 ரூவா 50 ரூபாய்க்கு விற்பாங்களாட்டு. நம்ம வீட்டிலே 10 நிமிஷத்தில் செய்கிறது எப்படி நம்ம சேனலில் பார்த்தா இதெல்லாம் கற்றுக்கலாம் ஈஸியாக. நம்ம ஆல்ரெடி லட்டே போட்டிருக்கோம், பூந்தியில் செஞ்ச லட்டும் போட்டிருக்கோம். அந்த வீடியோவும் பாருங்கள். ரெண்டில் எந்த லட்டு உங்களுக்கு நல்லா ஃபேவரட்டாக இருக்கோ அந்த மாதிரியான லட்டை செய்யுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம வீடியோ போடுற நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைபும் ஒரு ஃபாலோவெல்லாம் பண்ணிவிட்டு லைக் கீக்கை போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அப்படியே ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா ஏதோ எங்கள் பொழப்பு கொஞ்சம் ஓடும். ஓகே, நம்ம இருக்கிற எல்லாமே இந்த மாதிரி லட்டெல்லாம் பிடிச்சி வச்சுருவோம். எல்லாத்தையும் பிடிச்சிட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த முந்திரி நம்ம எடுத்து வச்சோம்ல, அதை வந்து ஒரு ஒரு அப்படியே டிசைனுக்கு வச்சுக்கலாம். நாங்கள் முந்திரிக்கு பதில் கேரட்டை லைட்டாக அப்படியே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறோம். சூப்பராக தான் இருந்துச்சு. வீட்லேயே இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்வீட்டை ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு நல்லா சாப்பிட்டு ஸ்வீட்டாக இருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye.